நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்ட்டு இருக்கும். என்னுடைய எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, பக்கத்து ராசி கிரகம் இணையுமா அல்லது ஒரே ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகம் இணையாமல் இருக்குமா? பக்கத்து ராசி கிரகம் இணையுமா அல்லது ஒரே ராசியிலே இருக்கக்கூடிய கிரகங்கள் முழுமையாக இணைந்தே விடுமா அப்படிங்கிறது தாங்க இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்க போகிறோங்க. பொதுவாகவே இந்த பன்னிரெண்டு ராசி வீடுகள் இருக்கு. ராசி கட்டத்தில் பன்னிரெண்டு ராசி வீடுகள் இருக்கு. இதில் ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு கிரகம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மகரத்தில் குரு இருக்கின்றார், கும்பத்திலே சனி பகவான் இருக்கின்றார். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் இந்த கிரகம் இருக்கு. ஆனால் நம்ம பொதுவாகவே அந்த ராசி கட்டத்தில் உள்ள கிரகங்களை நம்ம எந்த அமைப்பில் பார்க்கணும் அப்படின்னா, எடுத்த உடனே நம்ம பார்க்கக்கூடிய தன்மை ஒவ்வொரு கிரகமும் எத்தனை டிகிரியில் இருக்கு அந்த பாயிண்ட் தான் நம்ம எடுத்த உடனே போகணும். நம்ம மேலோட்டமாக பார்க்கும்போது பக்கத்து ராசியில் இருக்கக்கூடிய ராகுவோடு அதற்கு முந்தைய ராசியில் உள்ள கிரகம் இணைந்திருக்கும். அப்போ நம்ம எந்த எதை அந்த கிரகத்தை பார்க்கும்போது டிகிரியில் எத்தனை டிகிரியில் இருக்கு. ஒரு ராசியில் ஒரு ராசி வீட்டுக்கு முப்பது டிகிரி இருக்குல்ல, அப்போ அந்த முப்பது டிகிரியில் எத்தனாவது டிகிரியில் அந்த கிரகம் இருக்கு? உதாரணத்திற்கு கடகத்தில் சுக்கிரன் இருக்கின்றார், இருபத்தொம்போது டிகிரியில் சுக்கிரன் இருக்கார். கடக ராசியில இருபத்தொம்போது டிகிரியில் சுக்கிரன் இருக்கார். சிம்ம ராசியில ஏழு டிகிரியில் ராகு இருக்கார். சிம்ம ராசியில ஏழு டிகிரியில் ராகு இருக்கார். இது மேலோட்டமாக பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியும்? கடகத்துல சுக்கிரன் இருக்காரு, சிம்மத்துல ராகு இருக்காரு. சுக்கிரன் ராகு இணையல, சுக்கிரன் நன்றாகவே இருக்கின்றார், ராகுவோடு அவர் இணைந்து பாதிக்கப்படவில்லை என்பது போல தெரியும். ஆனா நீங்க டிகிரியை பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனோடு மிக நெருக்கமாக ராகு இணைந்திருக்கின்றார். இந்த இடத்துல சுக்கிரனுடைய காரகத்துவம், சுக்கிரனுடைய ஆதிபத்தியம், சுக்கிரனுடைய தசையானது நல்ல பலனை தர இயலாது. சுக்கிரனுடைய தசை இங்க என்ன செய்ய போகுது? பாதிப்பை தரப்போகின்றது.
சுக்கிரனோடு மிக நெருக்கமாக ராகு இணைந்திருக்கின்றார் என்ற எந்த அடிப்படையில் பார்க்கிறோம்? டிகிரியை வைத்தே பார்க்கின்றோம். அப்ப நீங்க இந்த ராசி வீடுகளை பார்க்கும்போது இந்த கிரகம் முழுமையாக இணைந்திருக்கா அல்லது இணையவில்லையா, அல்லது ஒரே ராசியிலே கிரகங்கள் இருக்கும். உதாரணத்திற்கு அதே சுக்கிரன் ராகுவே எடுத்துங்க. அதே சுக்கிரன் அதே கடகத்திலே ரெண்டு டிகிரில இருக்காரு. அதே ராகு அதே கடக ராசியில இருபத்தஞ்சு டிகிரில இருக்கார், அல்லது ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரில இருக்கார். இந்த இடத்துல கடகத்துல இருக்கக்கூடிய அதே சுக்கிரனும் ராகும், ஆனா இது மேலோட்டம் பார்க்கும்போது கடகத்துல சுக்கிரனோட ராகு இணைந்திருக்கின்றார், சுக்கிரன் பாதிக்கப்பட்டு இருக்கின்றார் என்பது போலதானே தெரியும். ஆனா ரெண்டு டிகிரில இருக்கக்கூடிய சுக்கிரன் இருபத்தைந்து டிகிரில இருக்கக்கூடிய ராகுவோடு இணையவில்லை. அப்போ ஒரே ராசியிலே கிரகங்கள் இணைந்திருந்தாலும் டிகிரியில் அடிப்படையில் அவை நெருக்கமாக இணையவில்லை என்றால் அந்த கிரகங்கள் இணையவில்லை. ரிஷபத்திலே சூரியன் இருக்கின்றார், அதே ரிஷப ராசியிலே சனியும் இருக்கின்றார். சூரியன் ஒரு டிகிரியில் அப்போதான் என்ட்ராயிருக்காரு, சனி இருபத்தி எட்டு டிகிரியில் இருக்காரு. சூரியன் சனி இந்த ரிஷப ராசியில் சேர்க்கையா? சேர்க்கை இல்லை. ஆனா ரிஷப ராசியில நம்ம என்ன பார்ப்போம்? சூரியனும் சனியும் ரிஷப ராசியில இருக்காங்க. சூரியன் சனி ஒன்றாக இருந்தால் தந்தை தந்தை வழி உறவுகள், தந்தையோடு ஒரு இணக்கமான செயல்பாடு, இது போன்றெல்லாம் இருக்காது என்று சொல்லப்படும். ஆனா இந்த இடத்துல சூரியன் சனியுடைய சேர்க்கை இருக்கா இல்லையான்னு கேட்டா இல்லை. ஆனால் ஒரே ராசியிலே தானே கிரகங்கள் இருக்கின்றன. அப்ப ரெண்டு டிகிரியில் இருக்கக்கூடிய சூரியன் இருபத்தைந்து டிகிரியில் இருக்கக்கூடிய சனியோடு இணைந்திருக்கின்றாரா? இணையவில்லை. இதே நீங்க எப்படி எடுத்துங்க? மிதுன ராசியில ராகு இருக்கார் ஏழு டிகிரியில, இருபத்தி ஒன்பது டிகிரியில ரிஷபத்துல சூரியன் இருக்கின்றார். இந்த இடத்துல சூரியன் ராகுவோடு நெருக்கமாக கூடியிருக்கின்றார். ராகுவால் சூரியன் கிரகணப்பட்டிருக்கின்றார், பீடிக்கப்பட்டிருக்கின்றார், பாதிக்கப்பட்டிருக்கின்றார். ராகுவோடு மிக நெருக்கமாக சூரியன் இணைஞ்சிட்டாரு. ரிஷப ராசியில இருபத்தி ஒன்பது டிகிரில சூரியன், மிதுனத்துல ஏழு டிகிரில ராகு. அப்ப ஏழு ஒண்ணு எட்டு டிகிரில இந்த சூரியன் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். சூரிய தசை தந்தை தந்தை உறவு உறவுகள், தன்னுடைய நிர்வாகம், இது போன்ற விஷயங்கள்ல குறைபாடுகளை தரும். ஆனால் மேலோட்டமாக பார்க்கும்போது ரிஷபத்துல தாங்க சூரியன் இருக்காரு, மிதுனத்துல தாங்க ராகு இருக்காரு என்பது போல தெரியும். அப்ப ஒரே ராசியிலே கிரகங்கள் இருந்தாலும் மிக நெருக்கமாக டிகிரி அடிப்படையில் இணைந்திருக்கின்றதா? வெவ்வேறு ராசியில் கிரகங்கள் இருந்தாலும் அது மிக நெருக்கமாக இணைந்திருக்கின்றதா, அது உண்மையிலேயே விலகிதான் இருக்கின்றதா அப்படிங்கிறதையும் நீங்க பார்க்கணும். இது வந்து ஒரே ராசியில் உள்ள கிரகங்கள் அல்லது வெவ்வேறு ராசியில் உள்ள கிரகங்கள் இணையுமா அப்படிங்கிறதுக்கான அமைப்பு. இதுல பார்வை அமைப்பு உண்டு.
கடகத்துல உச்ச குரு இருபத்தெட்டு டிகிரியில் இருக்காரு. கடகத்துல உச்ச குரு இருபத்தி எட்டு டிகிரியில் இருக்கக்கூடிய அந்த உச்ச குருவின் பார்வை மகரத்தோடு சேர்த்து கும்பத்திற்கும் அதனுடைய பார்வை பலன் கிடைக்கும். மகரத்துக்கு கிடைக்காமலாம் இருக்காது, மகரத்துக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் கும்ப வீட்டிற்கும் இந்த குருவினுடைய பார்வை பலன் கிடைக்கும். கும்பமும் இங்கே சுபத்துவம் அடையும். இது பார்வை அமைப்பிலையும் வரும். அப்ப நீங்க என்ன பாயிண்ட் எடுக்கணும்? பன்னெண்டு ராசி வீடுகளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் முதலில் நீங்கள் பார்க்க வேண்டிய எந்தெந்த கிரகம் எத்தனை டிகிரியில் இருக்கு, உண்மையிலேயே அது ராகுவோட கேதுவோட கிரகணப்பட்டிருக்கா, உண்மையிலேயே அது அஸ்தமனம் அடைஞ்சிருக்கா? சூரியனோடு குரு இணைந்து விட்டால் உடனே அஸ்தமனமா? சூரியன் எத்தனை டிகிரியில் இருக்கார், குரு எத்தனை டிகிரியில் இருக்கார்? சூரியனோடு சுக்கிரன் இணைந்து விட்டாலே அந்த ராசியில் இருந்தாலே அஸ்தமனமா? இல்லை. எத்தனை டிகிரியில் இருக்கு? பத்து டிகிரி பதினோரு டிகிரி சூரியன் சுக்கிரன் விலகி இருக்காரா? அஸ்தமனம் இல்லை, சுக்கிரன் பாதிக்கப்படவில்லை. சூரியன் சுக்கிரன் இணைந்து விட்டாலே அஸ்தமனம், சூரியன் சனி நெருங்கி விட்டாலே அஸ்தமனம். அப்படி கிடையாது. அந்த ராசியில் இருந்து விட்டாலே அஸ்தமனம் என்று இல்லை. அந்த ராசியிலேயே டிகிரி அடிப்படையில் பதினேழு டிகிரி பதினஞ்சு டிகிரி சூரியனும் சனியும் விலகி இருக்கார் என்றால் இந்த இடத்துல சனி அஸ்தமனம் இல்லை. அப்ப நீங்க பக்கத்து ராசியில் உள்ள கிரகத்தோடு இணைந்திருக்கின்றதா அப்படிங்கிறதையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். குரு துலாம் ராசியில இருக்கார், கன்னி ராசியில சனி இருக்கின்றார். துலாம் ராசியில குரு ஒரு டிகிரியில் இருக்கார். சனி கன்னி ராசியில வந்து சனி வந்து இருபத்தெட்டு டிகிரியில் இருக்கார். இந்த இடத்துல குருவும் சனியும் இணைவு இருபத்தெட்டு டிகிரி, இதுல ஒரு டிகிரி, அப்ப மூணு டிகிரியில குருவோடு சனி இணைந்திருக்கின்றார். குரு இங்கே பாவத்துவம் அடைந்திருக்கின்றார். குருவின் காரகத்துவம், குருவின் ஆதிபத்தியம் இங்கே பாதிக்கப்படுகின்றது. ஆனா மேலோட்டம் பார்க்கும்போது துலாம் ராசியில தாங்க குரு இருக்காரு, கன்னி ராசியில தாங்க சனி இருக்காரு மேலோட்டமா பார்க்கும்போது. அப்ப நீங்க எப்படி பார்க்கணும்? டிகிரி அடிப்படையில் மிக நெருக்கமாக இருக்கின்றதா அல்லது விலகி இருக்கின்றதா அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் பக்கத்து ராசியில் உள்ள கிரகம் இணையுமா அல்லது ஒரே ராசி கட்டத்தில் உள்ள கிரகங்கள் முழுமையாக இணைந்துதான் இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியுங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.